அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற group 4 எக்ஸாமுக்காக தமிழ் சிலபஸில் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் இந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிளாஸாக வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ரெண்டு கிளாஸாக வந்து கொடுக்க போகிறேன். இதுக்கு முன்னால் சிலபஸ் அடிப்படையில் நான் நிறையா கிளாஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி, குருமுனி என்று போற்றப்படுபவர் யார்? குருமுனி. குருமுனி யார் அப்படின்னு கேட்டால் அகத்தியர். அகத்தியரை தான் குருமுனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? இவங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உரையாசிரியர்னு சொல்கிறாங்க, உரையாசிரியர் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க, உரையாசிரியர்களோட தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்டால் இளம்பூரணார். உச்சி மேற்கோள் புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? உச்சி மேற்கோள் புலவர் யார் அப்படின்னு கேட்டால் நச்சினார்க்கினியர். உச்சி மேற்கோள் புலவர். அடுத்து உரைகளில் உரை கண்டவர் அப்படின்னு சொல்லி இந்த நச்சினார்க்கினியரை சொல்லுவாங்க. முதற்பாவலர், பெருநாவலர், தெய்வப்புலவர், சென்னாப்போதர், நாயனார், மாதானுபங்கி, தேவர், நான்முகனார், பொய்யில் புலவர் என்று போற்றப்படுபவர் யார்? நிறைய பேர்கள் வந்து இவருக்கு வந்து வரும். யார் அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர். தோடுடைய செவியன், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் யார்? தோடுடைய செவியன், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் தான் தோடுடைய செவியன் சொல்கிறாங்க, திராவிட சிசு அப்படின்னு சொல்கிறாங்க, ஆளுடைய பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பர், தாண்டகவேந்தர், வாகீசர், மருள் நீக்கியார் என்று போற்றப்படுபவர் யார்? அப்பர், தாண்டகவேந்தர், வாகீசர், மருள் நீக்கியார். மருள் நீக்கியார்னாலும் ஓகே தான், மறு நீக்கியார்னாலும் ஓகே தான். யார் அப்படின்னு கேட்டால் அப்பர் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் அப்பர்னு சொல்லுவாங்க. இவரை தான் தாண்டகவேந்தர் சொல்கிறாங்க, வாகீசர் சொல்கிறாங்க, மருள் நீக்கியார் சொல்கிறாங்க. தம்பிரான் தோழன், தம்பிரான் தோழர், வன் தொண்டர் என்று போற்றப்படுபவர் யார்? தம்பிரான் தோழர் யார் அப்படின்னு கேட்டால் சுந்தரர். சுந்தரர், தம்பிரான் தோழர் சுந்தரர். அழுது அடியடைந்த அன்பர் என்று போற்றப்படுபவர் யார்? அழுது அடியடைந்த அன்பர் யார் அப்படின்னு கேட்டால் மாணிக்க வாசகர். அருண்மொழித்தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? அருண்மொழித்தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தொண்டர் சீர் பரவுவார். அடுத்து தெய்வ சேக்கிழார்னு கூட சொல்லுவாங்க. யார் அப்படின்னு கேட்டால் சேக்கிழார்.
விஷ்ணு சித்தர் பட்டர்பிரான் என்று போற்றப்படுபவர் யார்? விஷ்ணு சித்தர் பட்டர்பிரான் என்று போற்றப்படுபவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் Periyazhwar. Last I think group 4ல் கூட இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. விஷ்ணு சித்தர் பட்டர்பிரான் யார் அப்படின்னு கேட்டால் பெரியாழ்வார். சூடி கொடுத்த சுடற்கொடி, வைணவம் தந்த செல்வி, கோதை என்று போற்றப்படுபவர் யார்? சூடி கொடுத்த சுடற்கொடினாலும் நம்மளுக்கு ஞாபகம் வந்துடணும் டக்குன்னு. யார் அப்படின்னு கேட்டால் ஆண்டாள். சரியா? ஆண்டாளை தான் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன். அடுத்து பராங்குசன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யார் அப்படின்னு கேட்டால் நம்மாழ்வார். கூடலர்கோன் கொல்லிக்கூவலன் என்று போற்றப்படுபவர் யார்? கூடலர்கோன் கொல்லிக்கூவலன் என்று போற்றப்படுபவர் யார்? குலசேகர ஆழ்வார். பரகாலன் கலியர் நாலுகவி பெருமாள் என்று போற்றப்படுபவர் யார்? பரகாலன் கலியர் நாலுகவி பெருமாள் யார் அப்படின்னு கேட்டால் திருமங்கை ஆழ்வார். திராவிட ஆச்சாரியார் என்று போற்றப்படுபவர் யார்? திராவிட ஆச்சாரியார் திருமழிசை ஆழ்வார். தமிழ் வியாசர் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் வியாசர். தமிழ் வியாசர் யார் அப்படின்னு கேட்டால் நம்பியாண்டார் நம்பி. ஆதி சித்தர் என்று போற்றப்படுபவர் யார்? சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர். கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர் என்று போற்றப்படுபவர் யார்? கவி சக்கரவர்த்தி யாரு? கம்பர். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று போற்றப்படுபவர் யார்? தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் சீத்தலை சாத்தனார். நீதி அரசர் என்று போற்றப்படுபவர் யார்? நீதி அரசர் யார் அப்படின்னு கேட்டால் மயூரம் வேதநாயகம் பிள்ளை. திவ்ய கவி அழகிய மணவாளதாசர் என்று போற்றப்படுபவர் யார்? திவ்ய கவி அழகிய மணவாளதாசர் என்று போற்றப்படுபவர் யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, சன்மார்க்க கவி என்று போற்றப்படுபவர் யார்? வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, சன்மார்க்க கவி. ராமலிங்க அடிகளார். புரட்சி கவிஞர் பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? புரட்சி கவிஞர் பாவேந்தர் நம்மளுக்கு தெரியும். பாவேந்தர்னால யார் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். தமிழ் தாத்தா என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா. தமிழ் தாத்தா யாரு? உ.வே. சாமிநாதர். மகாகவி, தேசிய கவி, பாட்டுக்குரு புலவன், சிந்துக்கு தந்தை, தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? இத்தனை பட்டப்பேர்களுக்கும் சொந்தக்காரர் பாரதியார். நாமக்கல் கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. பாவலரேறு என்று போற்றப்படுபவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார்? குழந்தை கவிஞர். குழந்தை கவிஞர் யார் அப்படின்னு கேட்டால் அழா வள்ளியப்பா. தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் தென்றல் ஷாட்டா திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன். ஆக்சுவலாக அந்த சிறுகதை மன்னன் அப்படிங்கிற இந்த கேள்வி வந்து கொஞ்சம் குழப்பத்திற்குரிய கேள்வி. ஏன் அப்படின்னா ஒரு புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை மன்னன் சொல்லிட்டு புதுமை பித்தனை கொடுத்துருப்பாங்க, ஒரு புத்தகத்தில் ஜெயகாந்தனை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆனால் மேக்சிமம் புதுமை பித்தன் வர்றதுக்கு சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படுபவர் யார்? பரிதிமாற் கலைஞர் யார் அப்படின்னு கேட்டால் சூரிய நாராயண சாஸ்திரி. மொழி ஞாயிறு தமிழ் பெருங்காவலர் என்று போற்றப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு தமிழ் பெருங்காவலர். மொழி ஞாயிறு, ஞாயிறுங்கிற பேர் வந்தாலே அது யார் அப்படின்னு கேட்டால் தேவநேய பாவாணர். கவிக்கோ என்று போற்றப்படுபவர் யார்? கவிக்கோ, கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கவி பேரரசு என்று போற்றப்படுபவர் யார்? கவி பேரரசு. கவி பேரரசு யார் அப்படின்னு கேட்டால் வைரமுத்து. சிற்பி என்று போற்றப்படுபவர் யார்? சிற்பி, சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகே, இதில் நம்ம வந்து ஒரு 35 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இன்னமும் இருக்குது. சரிங்களா? ஸோ செகண்ட் பார்ட்டில் நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து உதவும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.